ஃப்ரெண்ட்ஸ், ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 88 69 டபுள்ஸ் வரும்னு சொன்னேன். ஆனால் உள்ள டபுள்ஸ் வந்துச்சு. ஆல் போர்டில் 8 0 8 ஸ்ட்ராங்கு பாஸ் ஆயிடுச்சு. ஏன் 4 டிஜிட் கொடுத்தேன்னா, இங்கே பாருங்கள், டைமண்ட்ஸ் மெம்பருக்கு 2 நம்பர் கொடுத்தோம் பாக்ஸு. இந்த ஒரு நம்பர் தான் எனக்கு ஸ்ட்ராங்கு. இருந்தாலும் சப்போர்ட்க்கு இந்த நம்பர் கொடுத்தேன். பாக்ஸ் போட்டால் 12 நம்பர் 88 19 பாக்ஸ் போட்டால் இந்த நம்பர் வருது. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 88 69. ஒரே ஒரு நம்பரில் 5 lakhs miss ஆயிடுச்சு. டைமண்ட்ஸ் மெம்பருக்கு எப்போவுமே ஸ்பெஷல் நம்பர் தான். ரெண்டே நம்பர் கொடுத்தேன். நான் டைமண்ட்ஸ் மெம்பர் முதல்ல இந்த நம்பர் எடுத்தேன், அப்புறமா இதை கொடுத்துட்டேன். டைமண்ட்ஸ் மெம்பருக்கு ஜஸ்ட் மிஸ் ஆகிடுச்சு. டைமண்ட்ஸ் மெம்பர் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வின்னிங் வாங்கி தரேன். Mr.Thozha our channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே கெஸிங் பார்க்க போகிறோம். 7/7/24 Akshaya 659 Sunday special. A board 861, B board 71, C board 825, all board 8. ABC 118 12 15 171 8 72 75 812 15 18 872 75 78. Diamonds member post பாருங்கள். சிங்கிள் ஷாட் ஒரே நம்பர் பாக்ஸ் கொடுக்குறேன், ப்ளே பண்ணுங்கள்.